சவேந்திர சில்வா அவ்வாறான எந்த ஒரு போர்க்குற்றங்களையும் மருத்துவ உதவி தேவைப்பட்ட மக்களுக்கான மருத்துவ உதவி வந்து கோவப்பட்டு நான் வெளியில போறேன் என்றெல்லாம் வந்து சொல்லியிருந்தவர். பூனை வந்து இந்த கண்ணை மூடிக்கொண்டு பாலை குடிச்சா உலகமே இருண்ட மாதிரி இருக்குமான்னு சொல்லுவேன். லண்டன்ல இருக்கக்கூடிய அந்த மத்திய லண்டன் என்று சொல்லப்படுகின்ற அங்க இருக்கக்கூடிய ஹொன்வே ஹோல்ல தான் இந்த முழு பூசணிக்காயை எப்படியும் சோத்துக்குள்ள புதைச்சு வச்சிருந்தா தெரியாதுன்னு நினைக்கலாம். உறவுகளுக்கெல்லாம் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம்னு சொல்லி சொன்னால் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நேற்றைய தினம் பரபரப்பான ஒரு விடயம் ஒன்று என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, எங்களுடைய நாட்டினுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இங்கிலாந்துல இருக்கக்கூடிய ஒரு ஊடகம் ஒன்றுக்கு வந்து ஒரு நேர்காணல் ஒன்றை வந்து கொடுத்திருந்தவர். அந்த நேர்காணல்ல பல்வேறுபட்ட விடயங்கள் எல்லாம் நடந்திருந்தது. இந்த ரஜினி இந்த படத்துல சொல்ற மாதிரி சிறப்பான தரமான சம்பவங்கள் எல்லாம் நடந்திருந்தது. இதை பார்க்கக்குள்ள வந்து பல்வேறுபட்ட விடயங்கள் வந்து வெளிச்சத்துக்கு வந்ததுன்றே சொல்லி சொல்லலாம். இதுல இடையில வந்து ரணில் விக்ரமசிங்க கோவப்பட்டு நான் வெளியில போறேன் என்றெல்லாம் வந்து சொல்லியிருந்தவர். இந்த காணொலியில வந்து நாங்கள் அந்த விடயங்களை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். நாங்க காணொலிக்கு போறதுக்கு முதல்ல நீங்கள் இதுதான் முதல் தடவை அங்க சேனலை பாக்குறீங்கன்னு சொல்லி சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்கள் இதுக்கு பிறகு போடுற காணொலிகளையும் பல்வேறுபட்ட விடயங்களையும் நாங்களும் கதைக்கலாம் என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு நாங்கள் அந்த காணொலிக்குள்ள போவோம். நேற்றைய தினம் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் சர்வதேச ஊடகம் அல் ஜசீரா ஒரு நேர்காணல் ஒன்றை வந்து அவைகளுடைய சேனல்ல வந்து ஒளிபரப்பாக்கி இருந்தனர். இந்த நேர்காணல்ல வந்து யார் வந்து பங்கு பெற்றி இருந்தது என்று கேட்டீங்க என்று சொன்னால் எங்களுடைய இலங்கை நாட்டினுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தான் அதுல வந்து கலந்து கொண்டிருந்தவர் அந்த நேர்காணல்ல. இந்த நேர்காணல்ல அந்த நேர்காணல்ல செய்தவர் யார் என்று கேட்டீங்க என்று சொல்லி சொன்னால் அல் ஜசீராவினுடைய ஊடகவியலாளர் மெக்டி ஹசன் தான் இந்த நேர்காணலை வந்து மேற்கொண்டிருந்தவர். உண்மையில அந்த கேள்விகளை எல்லாம் பார்க்கக்குள்ள என் நெஞ்சே நிறைஞ்சு போயிருக்கின்ற மாதிரி தான் உண்மையிலேயே இருந்தது. அப்படி வந்து இந்த தரமான கேள்விகள் எல்லாத்தையும் வந்து கேட்டிருந்தவர். இதுல அதாவது இந்த நேர்காணல்ல வந்து நடைபெற்ற விடயங்களை வந்து நாங்கள் இப்ப பார்க்க போறோம். அதுக்கு முதல்ல வந்து பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் இந்த கடைசி வரைக்குமே வந்து சில விடயங்களை ஒத்துக்கொள்ளாம இருந்தவன். இந்த இறுதி யுத்த கால பகுதியில கடைசி வரைக்கும் சில விஷயங்களை வந்து கடந்த கால அரசாங்கங்கள் வந்து ஒத்துக்கொள்ளவே இல்லை. ஆனால் நேற்றைய தினம் அந்த நேர்காணல்ல வந்து பிச்சு புடுங்கி ஒரு மாதிரி உண்மைகளை கறந்துட்டு தான் சொல்லணும். இந்த நேர்காணல்ல வந்து நிறைய விஷயங்கள் எல்லாம் நடந்திருந்தது. இந்த நேர்காணல் முதல்ல எங்க நடந்ததுன்னு சொல்லி சொன்னால் லண்டன்ல இருக்கக்கூடிய அந்த மத்திய லண்டன் என்று சொல்லப்படுகின்ற அங்க இருக்கக்கூடிய ஹொன்வே ஹோல்ல தான் இந்த ஒரு நேர்காணல் ஒன்று நடந்திருக்குது. இங்க வந்து பல்வேறுபட்ட நிகழ்வுகளும் அந்த ஹொன்வே ஹோல்ல வந்து நடக்கிறது வழக்கம். நேற்றும் இந்த நேர்காணல் வந்து அங்கதான் நடந்திருக்குது. இதுல பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இப்ப சாதாரணமா இப்ப எங்கண்ட ஊடகங்கள்ல எல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு நேர்காணல் என்று சொல்லி சொன்னால் நேர்காண்பவரும் அந்த நேர்காணலை எடுக்கக்கூடியவரும் தான் இருந்து அந்த நேர்காணல் வந்து நடக்கும். ஆனா இங்க வந்து அப்படி நடக்காது. இங்க வந்து பல்வேறுபட்ட பார்வையாளர்களும் வந்து இருப்பினும் அதை விட பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் நேற்று நடைபெற்றிருக்கக்கூடிய அந்த நேர்காணல்ல 3 சிறப்பு விருந்தினர்கள் வந்து பங்கு பற்றி இருக்கணும். இப்படி வந்து இந்த சிறப்பு விருந்தினர்கள் கலந்து கொண்டவை. அடுத்ததா வந்து இதுல நிறைய விதமான பார்வையாளர்களும் வந்து கலந்து கொண்டிருந்தவர். அந்த பார்வையாளர்கள் வந்து தமிழாக்கள், அதே மாதிரி சிங்கள ஆக்கள், அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய இங்கிலீஷ்காரர், அதே மாதிரி இந்த கடைசி முள்ளிவாய்க்கால் யுத்தத்துல இருந்து மீண்டு லண்டன்ல போய் வாழக்கூடிய மக்கள் என்று சொல்லி பல்வேறுபட்ட தரப்பினரும் வந்து இந்த நேர்காணல்ல வந்து பங்கு பெற்று இருந்தது நாங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கடந்த மாசம் வந்து இங்கிலாந்துக்கு விஜயம் செய்திருந்தார். அப்பதான் இந்த அல் ஜசீராவுக்கு ஒரு நேர்காணல் ஒன்றை வந்து வழங்கியிருந்தார். இந்த நேர்காணல் நேற்றைய தினம், அதாவது 6ஆம் தேதி தான் ஒளிபரப்பப்பட்டிருந்துச்சு. நிறைய காரசாரமான விவாதம் ஏற்பட்டது மாத்திரம் இல்லாமல் எங்கட நாட்டில் நடந்த போராட்டம், பொருளாதார நெருக்கடி, ஈஸ்டர் தாக்குதல் இப்படி என்று சொல்லி பல்வேறுபட்ட விடயங்கள் சம்பந்தமா பேசப்பட்டிருந்தது. இதுல நான் ஒரு சில கேட்கப்பட்ட ஒரு சில கேள்விகளையும் அதுக்கு அவர் சொன்ன பதில்களையும் உங்களுக்காக சொல்றேன். இதுல முதல்ல வந்து கேட்கப்பட்ட கேள்வி வந்து, நீங்கள் இலங்கை நாடாளுமன்றத்தினால் இலங்கை ஜனாதிபதியாக நியமிக்கப்பட்டீர்கள், நீங்கள் பொருளாதாரத்தை ஸ்திரத்தன்மைக்கு கொண்டு வந்தீர்கள், ஒரு வருடத்தில் நாட்டின் பணவீக்கத்தில் 70% 1.3% குறைத்தீர்கள். ஆனால் கடந்த செப்டம்பரில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் நீங்கள் தோற்கடிக்கப்பட்டீர்கள். இவ்வளவு நல்ல சாதனையை பெற்றிருந்தும் இலங்கை மக்களால் நீங்கள் முழுமையாக நிராகரிக்கப்பட்டதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்று சொல்லி ஒரு கேள்வி எழுப்பப்பட்டிருந்தது. இதுக்கு அவர் வந்து என்ன பதில் சொல்லியிருக்கிறார் தெரியுமோ? நான் ஏன் தோற்றேன் என்பதை விளக்க இங்கு வரவில்லை, ஆனால் எனக்கு ஒதுக்கப்பட்ட பணியை நிறைவேற்ற முடிந்ததில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன் என்று சொல்லி ஒரு சமாளிப்புகேஷரான ஒரு பதிலை வந்து சொல்லியிருக்கிறார். அடுத்த கேள்வியா வந்து மெக்டி ஹாசன் என்ன கேட்டுருவார் என்று சொல்லி சொன்னா, 2022 ஆட்சிக்கு வந்த சில மணி நேரங்களுக்குள் நீங்கள் பாதுகாப்பு படையினரை அழைத்து சட்டம் ஒழுங்கை மீட்டெடுக்க என்ன வேண்டுமானாலும் செய்யுமாறு அறிவுறுத்தினீர்கள் இல்லையா? பின்னர் அவர்கள் போராட்டக்காரர்களை வன்முறையில் அடக்கினார்கள் இல்லையா என்று சொல்லி ஒரு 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 சாடமாடியான கேள்வி ஒன்று கேட்டிருந்தார். அதுக்கு வந்து அவர் என்ன சொன்னவர் என்று சொல்லி சொன்னால், இளைஞர்களினுடைய கருத்துக்களை யாரும் புறக்கணிக்கவில்லை. நாடாளுமன்றம் என்னை ஜனாதிபதியாக நியமிக்கும் போது நான் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்ட வேண்டும். நாடாளுமன்றம் கிளர்ச்சியாளர்களால் கைப்பற்றப்பட்டால் என்ன நடக்கும்? இது ஜனநாயகமா என்று சொல்லியும் கேட்டிருக்கிறார். அடுத்த கேள்வியா, உங்கள் அலுவலகத்திற்கு முன்னால் போராட்டக்காரர்கள் மீது காவல்துறையினர் 944 கண்ணீர் புகை குண்டுகளை பயன்படுத்தினர் என்ற ஒரு கேள்வி எழுப்பப்படக்குள்ள அதுக்கு பதில் சொல்றார். சர்வதேச மன்னிப்பு சபை நமது நாடுகளை இழிவுபடுத்துகின்றது, ஏனென்றால் அவர்கள் வெவ்வேறு கருத்துக்களை கொண்டவர்கள் என்று சொல்லி ஒரு ஒரு மாறுதலான மழுப்பலான பதிலை அளிச்சிருக்கிறார். இப்படி வந்து ஒரு இடக்கு மடக்கான கேள்விகள் போய்கொண்டிருக்கீங்கள, கத்தோலிக்க திருச்சபையின் தலைவரான கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஈஸ்டர் தாக்குதல்கள் குறித்து உண்மையான விசாரணைகளை நடத்த நீங்கள் முயற்சிக்கவில்லை என்று கூறுகின்றார். அதற்காக நீங்கள் நியமித்த குழு பயனற்ற அறிக்கையை வெளியிட்டதாகவும் அவர் கூறுகின்றார் என்று சொல்லி ஒரு கேள்வியோடு கேட்கப்படுது. அதுக்கு அவர் சொல்றார், கத்தோலிக்க திருச்சபையில் அரசியல் இருக்கிறது என்பது எனக்கு தெரியும் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். இப்படி சொல்லிக் கொண்டு இருக்கேக்கல உண்மையில பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் இவர் அந்த சமாளிக்கிற மாதிரியான பதில்களை தான் அநேகமா சொல்லி இருந்தவர் என்றதுல அது பாக்குற எல்லாருக்குமே திட்ட தெளிவா விளங்கி இருந்தது. இவர் சமாளிக்கிறதுக்கான பதில்களை தான் சொல்லி கொண்டிருக்கிறார் என்று சொல்லி. இது மாத்திரம் இல்லாமல் 2009ஆம் ஆண்டு காலப்பகுதியில இலங்கையில யுத்தம் நடந்து கொண்டிருந்த நிலையில வந்து அப்ப ராணுவ தளபதியாக இருக்கக்கூடிய சவேந்திர சில்வா வந்து உண்மையில ஒரு குற்றவாளியாக குற்றம் சாட்டப்பட்டு அமெரிக்காவினால குற்றவாளியாக குற்றம் சாட்டப்பட்டிருந்தார். இப்படி ஒரு குற்றம் சாட்டப்பட்ட சவேந்திர சில்வாவுக்கு மீண்டும் பதவிகளை வழங்க வேண்டும் என்று நீங்க சொல்றது வந்து சரியான்னு சொல்லி கேள்வி கொண்டு கேட்கப்பட்டது ரணில் விக்ரமசிங்கிட்ட. ஆனா அவர் தன் பதில வந்து நியாயப்படுத்தி சவேந்திர சில்வா அவ்வாறான எந்த ஒரு போர்க்குற்றங்களையும் செய்யவே இல்லை என்று சொல்லிட்டார். அது மாத்திரம் இல்லாமல் இந்த விமான குண்டு தாக்குதல்கள் எல்லாம் நடந்தது தானே, மருத்துவமனைகள் மேல வந்து விமான குண்டு தாக்குதல்கள் நடந்ததை வந்து இவர் பகிரங்கமா ஒப்புக்கொண்டிருக்கிறார். அல்ஜசீராவினுடைய அந்த ஊடகவியலாளர் மெக்டி ஹசன் வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தவர், 2009ஆம் ஆண்டு முடிவுக்கு வந்த போரால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கப்பட்டு விட்டதான்னு சொல்லி கேள்வியோடு கேட்கிறார். இதுக்கு பதிலளிக்கக்கூடிய ரணில் என்ன சொல்றாருண்டா, எந்த சமூகத்துக்கும் இதுவரை நீதி வழங்கப்படவில்லைன்னு சொல்லி அப்பட்டமா சொல்லியிருக்கார். அது மாத்திரம் இல்லாமல் விமானப்படை விமானங்கள் மருத்துவமனைகள் மீது குண்டு வீசிய தருணங்கள் இருக்குது அப்படி என்று சொல்லியும் அவர் அப்பட்டமா ஒத்துக்கொண்டுட்டார். இதுக்காக சம்பந்தப்பட்டவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்று சொல்லியும், ஆனா இந்த தாக்குதல் பெருமளவில் இடம்பெற்றது என்று நான் சொல்ல மாட்டேன் என்று சொல்லியும் மழுப்பலா வந்து அந்த பதில வந்து சொல்லியிருக்கிறார். இதுக்கு மெக்டி ஹாசன் என்ன கேள்வி கேட்கிறார் என்றால், ஐக்கிய நாடுகளின் குழு இலங்கை படையினர் போரில் சிக்குண்டவர்களுக்கான மனிதாபிமான உதவிகளை தடுத்தனர் என்று குறிப்பிட்டுள்ளனர் என்று சொல்லி கேட்டிருக்கிறார். அதுக்கு அவர் என்ன சொல்றாருண்டா, நான் அது இடம்பெற்றது என்று நினைக்கின்றேன் என்று சொல்லி அவர் அப்படியே அந்த கதையை விட்டுட்டார் என்றுதான் உண்மையில சொல்லணும். அது மாத்திரம் இல்லாமல் நான் சொன்ன மாதிரி இங்க வந்து 3 விருந்தினர்கள் வந்து கலந்து கொண்டிருந்துச்சுனும், இந்த 3 விருந்தினர்கள்ல ஒருவராக இருக்கக்கூடிய பேர்ல் அமைப்பு என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பினுடைய பணிப்பாளர் மதுரா ராசரட்னம் வந்து கேள்விகளை எழுப்பியிருக்கிறார் ரணில் விக்ரமசிங்கவை நோக்கி. அவ என்ன கேட்டிருக்கிறான்னு சொல்லி சொன்னால், முல்லைவாய்க்கால்ல இடம்பெற்ற விஷயங்களுக்கும் காசாவில நடந்திருக்கக்கூடிய விஷயங்களுக்கும் இடையில ஒரு தாங்க முடியாத ஒரு ஒற்றுமை ஒன்று இருக்குது. ரெண்டு இடங்கள்லையும் நீங்கள் வந்து பொதுமக்களை தொடர்ச்சியா கடற்கரையை நோக்கி தள்ளி இருக்கிறீர்கள். தொடர்ச்சியான இடைவிடாத முடிவற்ற குண்டு வீச்சினை மேற்கொண்டிருக்கிறீர்கள். பொதுமக்களை மனிதாபிமான முற்றுகைக்குள் உட்படுத்தினீர்கள். மயக்க மருந்து கூட இல்லாமல் மருத்துவ சத்திர சிகிச்சைகளை மேற்கொள்ள வேண்டியிருந்தது. 5 மாதங்களில் 45,000க்கும் அதிகமானவர்கள் கொல்லப்பட்டார்கள் என ஐநா மதிப்பிடுகின்றது. யுத்தத்தின் இறுதி நாட்களில் நாளாந்தம் 1000 பேர் கொல்லப்பட்டனர். மேலும் பலருக்கு என்ன நடந்தது என்பது தெரியவில்லை என்று சொல்லி அவ வந்து சொல்லியிருக்கிறார். அது மாத்திரம் இல்லாமல் இந்த குற்றங்கள் ஏன் இடம்பெற்றன என்றால், நீங்கள் ஒரு அரசியல் அமைப்பு ஒன்றை கொண்டிருக்கின்றீர்கள். ரணில் விக்ரமசிங்கவும் இதன் ஒரு பகுதி. இது கடந்த 70 ஆண்டுகளாக நல்லாட்சியை பலி கொடுத்து, நீதியை பலி கொடுத்து, பெரும்பான்மை இனத்தவர்களை மகிழ்வித்து இனவெறி அரசியலுக்கு முன்னுரிமை அளித்து வருகின்றது என்று சொல்லியும் அவர் வந்து தொடர்ந்தும் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இது வந்து பல்வேறு சமயங்கள்ல ஒரு காரசாரமான விவாதமா தான் இது போயிருந்தது. சில சமயங்கள்ல இவர் வந்து பதிலளிக்க முடியாமல் திக்கு திணறி நான் இந்த இடத்தை விட்டு போறேன் என்று சொல்லி எல்லாம் வெளிக்கிட்டு இருக்கிறார். பிறகு கடைசியில வந்து ஒரு மாதிரி இதை வந்து 2 மணத்தியாலம் இந்த நேர்காணலை வந்து எடுத்திருக்கணும். இருந்தாலும் 1 மணி நேரம் மட்டும்தான் இந்த நேர்காணல் வந்து ஒளிபரப்பு செய்யப்பட்டிருக்கு. அந்த ஒரு மணத்தியாலத்திலேயே ஏகப்பட்ட விடயங்கள் எல்லாம் வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லித்தான் உண்மையில சொல்ல வேணும். முழு பூசணிக்காயை எப்படியும் சோத்துக்குள்ள புதைச்சு வச்சிருந்தா தெரியாதுன்னு நினைக்கலாம். இல்லைன்னு சொல்லி சொன்னா பூனை வந்து இந்த கண்ணை மூடிக்கொண்டு பாலை குடிச்சா உலகமே இருண்ட மாதிரி இருக்குமான்னு சொல்லிவிடும். அதை மாதிரி தான் சில விஷயங்களை எப்பயுமே வந்து மூடி மறைக்க முடியாத உண்மை எப்பயாவது ஒரு நாள் வந்து வெளிச்சத்துக்கு வந்தே தீரும் என்ற ஒரு மன நிறைவு ஒன்று உண்மையில இருக்குது. இந்த ஒரு இன்டர்வியூவை பார்க்கக்குள்ள உண்மையில சந்தோஷமா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் நான் இந்த காணொலியை முடிக்க போறேன். இது பற்றின உங்களோட கருத்துக்களையும் மறக்காம என்னோட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இது மாதிரி தொடர்ந்து பல்வேறுபட்ட விடயங்களை கதைப்போம் என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு இந்த வீடியோவை வந்து நான் முடிக்க போறேன். இது மாதிரி தொடர்ந்து விடயங்களை பற்றி பேசுவோம். நன்றி உறவுகளை.